ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் SATHIRAM RAMESH MUNUSAMY பேசுகிறேன். எங்கள் பாப்பா கொடையூர்லேருந்து பாப்பா விருந்துக்கு வந்திருக்கு. இன்றைக்கி என் விருந்து. நான் வந்து மாடி வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் சாப்பிட்றாங்க. எங்கள் வீட்டில் எனக்கு கொண்டு வந்து இங்கே பாருங்கள், மீன் மண்டை, முட்டை, வறுவல் துண்டு, வடை, இது வந்து அப்பளம், இது வந்து சிக்கன் குழம்பு, மீதி வந்துங்க வடை பாயாசம்லாம், இந்த மெது வடை, இப்போ வடை பாயாசம் வந்துருச்சு பாருங்க. வடை பாயாசம்லாம் இந்த பாருங்க, எல்லாம் இந்த எடுத்துகிட்டு வராங்க. சிரிக்காதம்மா. இது பாருங்க, பாயாசம் எல்லாம் எடுத்து எல்லாம் சாப்பிட போகிறோம். அது வீடியோ கேமரா எடுக்கிறது எங்கள் தங்கச்சி பையன் எடுத்துகிட்டு இருக்காப்புல. இப்போ இவர் பேர் பிரகாஷ், கொடையூர். எல்லாம் சாப்பிட போகிறேன். நீங்களும் தவறாமல் இந்த விருந்துக்கு கலந்துக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு இப்போ என்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, என்னோடய பிக் ஃபேனாக இருந்தாலும் சரி, இந்த விருந்துக்கு நீங்களும் கலந்துக்கணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. SATHIRAM RAMESH MUNUSAMY YouTuber. நன்றி, வணக்கம்.